பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ நஹ்மதுஹு ஸல்லி அலா ரசூலே கரீம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புறப்பட்டு செல்கிறார்கள். அவர்களுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் போகிறார்கள். ஒரு காலை பொழுதிலே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் இங்கே இருக்கக்கூடாது, இங்கிருந்து சென்று விட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு அவர்களுடைய இல்லத்திலே இருக்க செய்துவிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கிளம்பி ஹீரா குகைக்கு சென்று விடுகிறார்கள். அங்கே மூன்று நாட்கள் தங்கிவிட்டு மூன்று நாட்கள் கழித்து மதீனாவை நோக்கி பயணப்படுகிறார்கள். இந்த மதீனாவை நோக்கி பயணப்படுகின்ற பொழுது எப்படியாவது அப்பொழுது மக்காவிலே இருந்த அரபிகள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பயணத்தை தடுத்து விட வேண்டும், நிறுத்திவிட வேண்டும், அவரை நாம் இந்த ஏக இறை கொள்கை பின்பற்றுவதை தடை செய்து விட வேண்டும் என்றெல்லாம் முயற்சி எடுக்கிறார்கள். அல்லாவின் நாட்டப்படி அவரை தடுப்பவர்களுக்கு, பிடித்து கொண்டு வருபவர்களுக்கு வேண்டிய சன்மானங்களை எல்லாம் அறிவிக்கிறார்கள். அந்த சன்மானங்களை பெறுவதற்காக நிறைய பேர் பயணப்படுகிறார்கள். அதிலே ஒருவர் குதிரையிலே பயணப்பட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடன் போவதை பார்த்து விடுகிறார்கள். அவரை நெருங்கி போகின்ற பொழுது குதிரை கால்கள் மணலிலே பதிந்து குதிரை கீழே விழுந்து அவர் அது அந்த குதிரையிலே பயணம் செய்த மனிதரும் இறந்து விடுகிறார். அந்த குதிரையும் இறந்து விடுகிறது. அதன் பின்னால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி பயணப்படுகிறார்கள். பயணப்படுகின்ற வழியிலே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூபா என்ற இடத்தை அடைகிறார்கள். அங்கே வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. முதல் முதலிலே வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. பெண்களெல்லாம் மாடிகளிலே நின்று பாடுகிறார்கள். குழந்தைகள் எல்லாம் நிலவே வா, ஒளியே வா என்று வரவேற்று பாடுகின்ற பாடல்களை எல்லாம் இசைக்கின்றார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூபாவிலே தங்கி அங்கே ஒரு பள்ளியை தொழுகைக்காக ஒரு பள்ளிவாசலை கட்டுகின்ற ஏற்பாடை செய்கிறார்கள். அப்பொழுது அந்த பள்ளிவாசலை கட்ட வேண்டும் என்பதற்காக இடங்களை கேட்கின்ற பொழுது அந்த பள்ளிக்கு இடம் கொடுப்பதற்காக அனாதை சிறுவர்கள் இருவர்கள் முன் வந்து தங்களுடைய இடத்தை தருவதாக சொல்கிறார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், பள்ளியை கட்ட வேண்டும் என்று சொன்னால் இறை இல்லம், அது இறை இல்லத்தை யாரிடமும் இன்று நன்கொடையாக பெற்று கட்டக்கூடாது, பணத்தை கொடுத்து வாங்கித்தான் கட்ட வேண்டும். அது யாரையும் பாதிக்காத இடமாக இருக்க வேண்டும், சுத்தமான இடமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் அப்பொழுது ஆலோசிக்கப்படுகிறது. ஆலோசித்து அந்த இரு அனாதை சிறுவர்களையும் அழைத்து அவர்களிடம் பேசி அவர்கள் அதற்கான கிரயத்தொகையை கொடுத்துவிட்டு அந்த பள்ளிக்கு ஆன இடத்தை வாங்குகிறார்கள். வாங்கி கூபா பள்ளிவாசல் மக்காவிலிருந்து மதீனா போகின்ற வழியிலே கட்டப்படுகிறது. அந்த பள்ளியிலே இருபது இரவுகள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே தங்குகிறார்கள். அந்த பள்ளி தொழுகை நடத்தினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு பின்புறமாக இந்த பள்ளி இருக்கிறது. இதுவும் நாம் இன்று உம்ரா செய்யக்கூடியவர்கள் மக்காவிலே இருந்து மதினா போகின்ற பொழுது இந்த பள்ளிகளை எல்லாம் கண்டு போவது இறையருள் பெறுவதற்கும் இறை நம்பிக்கை நமக்கு கூடுவதற்கும் சரியாக இருக்கும். இஸ்லாம் மார்க்கம் என்பது கதையோ காவியமோ அல்ல. மனிதர் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதரால் நமக்காக குரானை கொண்டு தந்து நம் வாழ்க்கை முறையை நெறிப்படுத்தியது உண்மை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்.